Bye bye bye. Okay.
மாரியில் ரெண்டு.
அங்க இதுக்குள்ள வச்சா அப்பா, என்ன தண்ணிடா பாய்?
தண்ணி இருக்கு ஓடி போச்சு போகுது.
கொஞ்சம் குயிக்காக இருங்க, நான் அட்டை.
நேற்று சாப்பிடல. தம்பி அகளுக்கு அக்கா தான் கூப்பிட்டு சமைக்கல, பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி இவங்க போனவங்க சாப்பிட்றதுக்கு.
அப்ப நீங்க போகல?
நான் போகல, இந்த இடத்துல இருந்தேன். நான் எவ்வளவுதான் தண்ணி வீட்டுக்குள்ள இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னு சொன்னா ஆட்கள்கிட்ட போனா வசவம்பு கதைப்பாங்கண்டு.
ஆ சரி, நல்லா படிக்கணுமா? தம்பி பேர் என்ன?
காலேஜ் பண்ணி.
இங்கே காசு இன்னும் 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 வந்து காசு வாங்க போகல நான்.
சரி சரி, பாருங்க, அஞ்சூறுவான்றது அஞ்சூறு ரூபாய் வச்சு என்ன வாங்குற? கடவுளே.
கஷ்டமா ரெண்டு பேருக்கும், அவருக்கும் எனக்கும் சரியான வருத்தம்.
சின்ன இந்த பிள்ளைகளுக்கு
காசு கட்டி மருந்து எடுத்தா தான் விடும்.
ஆ. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நம்ம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மகளூர் நாகபுரம் என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்க பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இந்த வீட்டை வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஏறிட்டு வெள்ளப்பெருக்கு வேறு. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு குடில் வீடு தகர வீடுலாம் வந்து இந்த ஒரு குடும்பம் இருந்து கொண்டு இருக்குது. ரொம்ப வந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செபஸ்டியன் என்கின்ற ஒரு அண்ணா அவருடைய மகண்ட, அதாவது தனுராஜ் என்கின்ற மகண்ட இருபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பதினேழாயிரத்தி நானூறுரூவா பணம் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு உலருண பொருட்களும் ஒரு ஏழாயிரத்தி நானூறுரூவா வந்து கையில் மிஞ்சிருக்குது. அதை கொடுத்து போட்டு போக போகிறோம். இந்த வீடு வந்து கூட தானே அண்ணா?
ஆமாம்.
நம்ம அண்ணன் வந்து வெளியில வந்துட்டார். அப்ப அந்த அக்கா அவங்க அந்த பிள்ளைகள் வந்து வெளியில வரையில்லாத ஒரு சூழ்நிலையில உள்ளுக்குள்ள இருக்காங்க. அப்ப பார்த்துட்டீங்கன்னா, இந்த வெள்ளப்பெருக்கை தாண்டி இந்த வெள்ளம் தண்ணி வராட்டியும் அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே கஷ்டம்தான். அப்ப இந்த சூழ்நிலையில பார்த்துட்டீங்கன்னா வெள்ளம் வந்துட்டு வேற இடங்கள்ல இடம்பெயர்ந்து இருக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு சொந்த பந்தம் இல்லை. உங்களுக்கு இருக்குதா?
இருக்கு இருக்கு.
இருக்கா சொந்த பந்தம்?
கோட்டை கோட்டை தெரியும்.
கோட்டைக்கல்லாறு.
உங்கள் அண்ணம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி.
ஆ, கோட்டைக்கல்லாத்துல அண்ணாமா இருக்கு இல்லையா? அப்ப கோட்டைக்கல்லாத்துல அண்ணா அவங்க இருக்காங்களா? அப்ப மகளூர்ல யாருமே இல்லை. அப்ப இது வந்து ஒரு அவசர உதவின்றதுக்காக நாங்கள் இந்த அன்றைக்கு வந்திருக்கோம். சரி, நம்ம உள்ள போவோம். என்னன்னா இப்போ இந்த இரவையில இருந்து நான் தூங்குனீங்க.
ஓ
இப்போ இப்போ எத்தனை குடிமை தண்ணி இந்த பிடிச்சிருக்குது?
ரெண்டாம் மழை பெஞ்சதா ஃபுல்லாக பிடிச்சி இங்கே கிடந்தது. தண்ணி வத்தி திரும்பி திரும்பி வருகிறது.
ஆ, இப்போ என்னன்னா சின்ன பிள்ளையில வச்சுருக்கிற நீங்க.
இப்போ
இப்போ பாம்புகள் இப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்குதா?
வார வாரது தான் தாகம் வந்தது தான்.
வேற ஒரு இடத்த இருக்கக்கூடிய இடங்கள் இல்லையா உங்களுக்கு?
அதில் அங்கே அக்கா விட்டு வந்துருக்கு, அங்கே அம்மா விட்டு இருக்கா.
ஆ சரி, நான் ஓகே, அக்கா கூட பேசுவோம். என்னடா ஜீன்ஸை கொஞ்சம் உயர்த்தி விடணும்னு.
ஓ
சரி, நீங்கள் முன்னுக்கு போங்க. அப்பா, என்ன தண்ணிடா பாய்?
தண்ணி இருக்கு ஓடி போச்சு போகுது.
கொஞ்சம் குயிக்காக இருங்க, நான் அட்டை பாய் எனக்கு.
என்னண்ணா இந்த ஒரு இடத்துல இருக்கீங்க நீங்க? கடவுளே, சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு. அண்ணா
போன வரைக்கும் ஃபுல்லாக வந்து அங்கே தண்ணி வந்தாங்க வந்தாங்க உள்ள.
ஆ
அந்த பயத்தில் நாங்கள் சாமலாம் தூக்கி தூக்கி மேலே கொண்டு கட்டி விட்டுருக்காங்க.
ஆ
தண்ணி உள்ளுக்கு உள்ளுக்கு வராது தானே.
ம் சரிண்ணா. அக்கா வணக்கம் அக்கா. இப்போ பிள்ளைகளையும் வச்சுட்டாக்கா இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறது சரியில்லையேக்கா?
நாங்கள் இங்கே நிற்கல, அதனால அந்த சாமானை எல்லாம் கட்டி வச்சிருக்கோம். முதல் நின்று நாங்கள் தான் இப்போ வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அக்கா கடை வீட்டை போய் நின்று, அப்புறம் ஸ்கூலுக்குள்ளே நின்று அப்படி இந்த கரண்டெல்லாம் பழுதாகி இந்த இப்போ தான் வந்து இணக்கி எடுத்து இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு தான் தண்ணி நிற்கிது.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு இப்போ இந்த வீடு மட்டும் தான் வேற இப்போ வேற வீடுகள் இருக்குதா இல்லை வேற சொந்தக்காரர்கள் பக்கத்தில் இருக்காங்களா?
இல்லை, அக்காக்கள் இருக்காங்க, நாலு பேர், மூன்று பேர் இருக்காங்க. நாங்கள் அங்கே போகிறதான் பெருசாக இன்னும் தம்பியாக்கள் அது இது செய்வாங்கன்ட்டு போட்டு தெரிப்ப அவங்களுக்கும் பிள்ளைகள் நிறைய.
ஆ
அப்போ அவங்க இவங்களோட சண்டை பிடிப்பாங்கன்னு போட்டு பெருசாக போகிறல.
அப்போ சாப்பாடு இல்லாம நேற்றெல்லாம் சாப்பிடுனீங்களா?
நேற்று சாப்பிடல. தம்பியாக்களுக்கு அக்கா தான் கூப்பிட்டு சமைக்கல, பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி இவங்க போனவங்க சாப்பிட்றதுக்கு.
அப்போ நீங்கள் போகல?
நான் போகல, இந்த இடத்துல இருந்தேன் நான். எவ்வளோதான் தண்ணி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்னு சொன்னால் ஆட்கள்கிட்ட போனால் வசவம்பு கதைப்பாங்கண்டு.
ஆ
அப்படி இந்த இடத்துல ஒரு டொய்லெட் வசதி இல்லை, ஒரு தண்ணி குடிக்கிற தண்ணி கூட இல்லை. இந்த முன்னுக்கு எதிர் வீட்டை காட்டா எடுக்கிறோம் நாங்கள்.
அது சரி. உங்களோட வாழ்வாதார தொழிலை வந்து நீங்கள் எதாக்கா செய்து கொண்டிருக்கீங்க?
லோக்கல் வெட்ட போவார், அதுவும் எந்த நாள் உடம்பு வருத்தம் மட்டும் போக மாட்டார்.
ம்
இந்த ஆற்றுல கூடு வைக்கிறண்டா கூட்டு டைமுக்கு அப்படி கடன் ஏதாவது பட்டு செய்வோம். அதுவும் இப்போ இல்லை வசதி, தோணி இல்லை அவருக்கு.
என்னன்னு ஆ என்னன்னு சொன்னாக்கா இப்போ உடம்பு வருத்தம்னா என்ன அண்ணாக்கு இல்லை.
எந்த நாளும் வெட்டையில ஆளால இடுப்பு வருத்தம் கொஞ்சமா இருக்கு. அதனால எந்த நாளும் வெட்ட போறதில்ல.
ஆ
ஒரு வேக் வெட்டினா ஆயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க. சில நேரம் ஒன்றரை வேக் அப்படி வெட்டி போட்டு வருவார். இந்த இப்போ அரை வேக் தான் வெட்டி போட்டு வந்தவர். அப்படியான கஷ்டம்தான்.
சரி சரி. இப்ப பிள்ளைகள் வந்து எத்தனைக்கா உங்களுக்கு ரெண்டு பேரா?
ரெண்டு பேரும் தான் அவங்க.
ஆ பள்ளிக்கு போகிறது படிக்கிறதுக்கு எல்லாம் ஓகேவா எல்லாம்?
ஓ ஸ்கூலுக்கு கொப்பி இன்னும் வாங்கல சாமான் உண்டும். இந்த இருபத்தெட்டாம் தேதி வாங்க சொல்லிக்காங்க. கஷ்டம்தான், என்ன செய்யறோம்.
சரி சரி. உங்களோட வீட்டில் இருக்கவா எனக்கு இங்கே பாருங்க, வீடை பா பா அதான் வீட்டை பார்க்க இல்லை முன்னுக்கு ரெண்டு பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும்.
வீடெல்லாம் ஒழுகுது, சரியான மாதிரி ஒழுகுது. இந்த
இங்க பாருங்க, இதான் அந்த அக்காவோட வீடு. வளர்ச்சி ஃபுல்லாகி வந்து இந்த ஓலை மட்டையில கட்டியிருக்கு. இந்த ஓலை மட்டைகளும் இறந்துட்டுது. இப்போ பாருங்க, அந்த பாயெல்லாம் வந்து சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. கீழே வந்து ஒரு நாலடி உயரத்துக்கு கட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து குடிசை, அதுக்கு மேலே தகரம், தகரம் எல்லாம் வந்து ஓட்ட ஓட்டையா இருக்குது. இப்போ இந்த கரண்ட் இருக்காக்கா? கரண்ட் வசதி இருக்குதா? இல்லை வேற எங்கேயும் கொழுவி எடுத்துக்கிங்களா?
இல்லை, இந்த வீட்டுக்குள்ள
அதுவும் கடும் சோட்டு சோட்டாக தான் இருக்குது.
ஆ
உள்ளுக்குள்ளே இந்திரக்குள்ளே தண்ணி பட்டது தானே.
ஆ ஆ
அதை ஃபுல்லாக வந்து சேதம் பண்ண சொன்னவங்க.
ம்
கரண்ட் வசதி இல்லை வீட்டுக்குள்ள.
ஆ
அப்படி ஃபுல்லாக கரெக்டு சேதம் பண்ண சொன்னவங்க. இல்லாட்டி ஆபத்து வருமானவங்க.
ஆ ஆ, தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிற? தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறேன்?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டா? நல்லா படிப்பீங்களா நீங்க? எத்தனாவது மால்?
கடைசியா நடந்த பரீட்சையில எத்தனையாவது ஆள் நீங்க?
இன்னும் பரீட்சை வைக்கல அவங்களுக்கு.
பரி- வைக்கல.
வைக்கல.
சாப்பிட்டீங்களா அன்னைக்கு?
ஓ.
என்ன சாப்பிட்டு?
சோறு.
ஆ, சோறு. நேற்று சாப்பாடு வந்தவங்களா அம்மா அவங்க வந்தவங்க? ஆ சரி, நல்லா படிக்கணுமா? தம்பி பேர் என்ன?
கரிஸ்பெனி.
என்ன பேர்?
கரிஸ்பெனி.
கரிஸ் பெண்டிட்டா?
கரிஸ்பிரணி.
ஆ, கரிஸ் பிரணீத். ஆ, இங்க பாருங்க, அந்த இடத்துல நின்று அங்கால பக்கம் தண்ணிக்குள்ள இறங்கி போக முடியாது. கடப்புல நின்று இந்த காட்டி கொள்றோம் பாருங்க. அக்கா இருக்கிற வீடு எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாக வந்து வீடு இப்படி தான் இருக்குது. அந்த பக்கமாக அப்படி சுற்றிட்டு வரலாம். ஆனால் தண்ணி பிடிச்சிருக்குது, முழங்கால பிடிச்ச தண்ணி அந்த பக்கம் எல்லாம் போகிறதுக்கு ஒரு பயமா இருக்குது. இப்போ பாம்பெல்லாம் இருந்தாலே எனக்கா?
சரியான வளல பாம்பு இந்த கல்லோட்டைகள் எல்லாம் காலையில கொண்டுட்டு குட்டி குட்டி வளல.
ஆ, வளர பாம்பு எனக்கா? என்னன்னு சொன்னாக்கா பிள்ளைகளை வச்சு திஞ்சு நிற்காங்கக்கா. வேற எங்காவது உங்களோட சொந்த பந்தம் இருந்தா அவங்ககிட்ட போய் நில்லுங்க கொஞ்ச நாளைக்கு.
அக்காக்கள் இருக்காங்க, அங்க அவங்கள்ட்ட போய் இந்த தண்ணி வத்தங்காட்டிலும் அங்க இருக்கிறோம் இப்ப முடிவெடுத்திருக்கேன்.
ஆ
என்னட்டு சொன்னா முதல் வெள்ளத்துக்குள்ள நாங்க போகல.
ம்.
பிள்ளைகள் சரியான தெறிப்பு, அவங்கட பிள்ளைகளும் தெறிப்பு, எங்கட பிள்ளைகளும் தெறிப்பு. அப்ப என்னண்டா அதுல ஒண்ணு நடந்ததுன்னு சொல்லி சொன்னா ஒன்றுமில்லை.
என்ன எப்படி சொல்ற நீங்க? நம்ம கொஞ்சம் கண்காணிப்பு இருக்கணும். சின்ன பிள்ளைல விளையாட்டு நம்ம விளையாடுங்கள், அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓ,
மற்றதாக்கா என்னன்னு சொன்னா இப்ப இந்த வீட்டுலக்கா நீங்க வந்து இப்ப எத்தனை வருடங்க மங்களா இருக்கீங்க?
நாங்க பத்து வருஷம் வரைக்கும் இதெல்லாம் இருக்கோம்.
பத்து வருஷம் இதெல்லாம் இருக்கீங்க. வேற உங்களுக்கு ஒன்ற கல் வீடுகளோ இப்ப இது வரைக்கும் இருக்கல?
இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
இது அம்மாட பேர்ல தான் இருக்கு. இப்ப எழுதி தரணும்னு சொல்லியிருக்காங்க, அரசாங்கத்துக்கு காணி என்று சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதனால இப்ப அவங்க எங்களுக்கு தான் தருவோம், இதுல இருங்கன்னு சொல்லி தான் எங்களை வச்சிருக்காங்க.
ம். மற்ற என்னன்னு சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு இப்போ அண்ணா வந்து என்ன என்ன தொழிலை வந்து இப்போ இதான் தொழில் செய்கிற செய்கிறாரு, இதான் தொழில் அப்படின்னு இல்லை, எல்லா தொழிலும் செய்கிறான்.
அப்படி இல்லை, எல்லா தொழிலுக்கும் கூப்பிட்டா போவார் அவரு.
ஆ
கஷ்டம் தான், ஆனா எல்லாத்துக்கும் ஆத்து
அது தொழிலும் செய்வேன்.
ஆ
இந்த அதுக்கு சாமான் மட்டும்
தொழிலுக்கெல்லாம் இந்த இடத்துல தான் ஆறு
ஆ
தோணி வலை எல்லாம்
மீனெல்லாம் வலையெல்லாம் கட்டி பிடிப்பாரு.
அப்போ உங்களுக்கு ஒரு வாழ்வார உதவியாக்கா ஏதாவது செய்து தரணும்னு சொன்னா, இந்த பார்த்துட்டு கொண்டிருக்கிறவங்க ஏதாவது செய்யணும்னு சொன்னா என்ன எப்படியான உதவிகளை நீங்க எதிர்பார்க்கீங்க?
எங்களுக்கு ஒரு ஆத்து தொழில் செய்யற மாதிரி ஒரு தோணி ஒரு வலை அப்படி வாங்கி தந்தா அவர் டெய்லி செய்வார் ஆத்து தொழில்.
ஆ
இப்படி ஒரு கஷ்டமும் வராது. இப்படியான வேலைகள் உண்டா கஷ்டம்.
ஆ தோணி ஒன்று வாங்கி தந்தா சரி.
ம்.
இப்போ இப்போ இன்றைக்கு என்ன வரைக்கும் நீங்கள் போயிட்டு வந்த நீங்கள்?
இது நான் புளக்கில் கட்ட போனது
குளக்கல் வெட்டு பண்ணு. ம். இன்றைக்கு எவ்வளோ குழைச்சிங்க?
அஞ்சூறுவா உண்டு.
அஞ்சூறு ரூபாய்க்கு தான் உழைச்ச நீங்கள்?
பழைய பழைய கட்ட போனோம்னா அது காசு இல்லை. சரி சரி அரை பாக்கெட் இருந்து அதை கட்டிக்கிட்டு வந்தேன் நான்.
ஆ
அஞ்சூறுவா காசு இந்த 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 வந்து காசு வாங்க போகல நான்.
சரி சரி பாருங்க, அஞ்சூறுவான்றது அஞ்சூறுரூவா வச்சு என்ன வாங்குற கடவுளே. இப்போ அண்ணா வந்து இப்போ டெய்லியா இப்போ அஞ்சூறுரூவா அவ்வளோதானாக்கா கொண்டு வர இல்லை எவ்வளோ கொண்டு வருவார்?
இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி கொண்டு வருவார். டெய்லி போகல. இப்போ மழை காலம் வந்ததும் போகல அந்த வேலைக்கு, வீட்டில் தான் இருந்தவர்.
ஆ
ஐநூறுரூவா தான் இன்றைக்கு. இப்போ அது நீங்கள் வாரேன்னு சொல்லி வந்துட்டார் போயிட்டு.
ஆ இப்போ நாங்கள் வரேன்னு சொன்னோன்னே இப்போ நாங்கள் இந்த இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கிட்ட ஆயிருக்குங்க. இப்போ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது. அப்போ நான் அண்ணாட்ட சொன்னால் நாலரை இப்போலாம் வருவோம் வண்டி.
ம்.
அப்போ அது வேலை முடிகிற டைம் தானே அது?
இல்லை, க்ளீன் பண்ணி பலகை கழட்டணும்.
இல்லை, அந்த அந்த இடத்துல நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். கூட்டி வழியாக கொஞ்சம் குப்பையாக கிடந்தது.
அவரே போய் அவர் செய்ததை கழட்டணும், வேலை செய்யணும்.
ஆ
பல பல எல்லாம் நான் தான் கட்டுறது எல்லாம்.
இன்றைக்கு இப்போ வேலை செஞ்சுட்டு ஒரு ரெண்டு பக்கெட் நான் அடிச்சுட்டு வந்தாரண்டா கஷ்டப்பட்டு, நாளைக்கு பதில் அவ்வளவு பலகையிலையும் கழட்டணும். அவர் கழட்டி போட்டு தான் அடுத்த கலவைக்கு போடணும்.
ஆ
அடுத்த நாள் வேலை செய்யறண்டா செய்யணும் அந்த இடத்துல.
அப்படி. ஆ ஆ
அதனால கஷ்டம் அந்த வேலை.
சரியாக்கா. இப்போ நீங்கள் வந்து உங்களோட வாழ்வாதாரமாக அன்றாடமாக செய்யக்கூடிய மாதிரி உங்களுக்கு தொழில் அமைச்சு தரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு தோணியை தான் எதிர்பார்க்கீங்க. தோணி வேலை.
ஓ, தோணி வலை நாலாம் மாதம் அப்படி கூடுல மீன் பிடிக்கிறவர்.
ம் ம்
அது இந்த எதிர் எதிரில் ஒரு கடை இருக்கு, அவங்கள்ட்ட அக்கௌண்ட்டுக்கு தான் நான் வாங்கி எடுக்கிறபடி ஒரு வருமானத்தை சொல்லி அவர் தருவார் கூடு நக்கிறதுக்கு.
ம்
அப்படி போட்டேன் நாங்கள். போட்டு ஆகல்ற தோணியை வாடகைக்கு வாங்கி செய்தேன் நாங்கள். இப்போ கஷ்டம் அதெல்லாம்.
ம் சரியாக்கா, ஒன்றும் யோசிக்காதங்க. நீங்கள் வந்து இப்போ சாப்பிடாம கூட இருக்கீங்க, கஷ்டம்ன்றது விளங்குது எங்களுக்கு. அப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு தொழில் செய்யணுன்ற ஒரு தொழில் முயற்சிக்குரிய தோணியை கேட்கீங்க. கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். என்னென்னு சொன்னாக்கா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செபஸ்டியன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு பதினேழாயிரத்தி நானூறு பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. யாராவது கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு போய் கொடுங்க தம்பி என்று. வந்த வகையிலக்கா பத்தாயிரம் ரூபாய்க்கு உலருண பொருட்கள் வாங்கியிருக்கோம். அதை வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செபஸ்டியன் என்கின்ற அந்த அண்ணா வந்து தன்னுடைய மகன்ட இருபத்தி எட்டாவது பிறந்த நாளுக்காக வேண்டி தனுராஜ் என்கின்ற அவருக்காக வேண்டி மொத்தமாக வந்து பதினேழாயிரத்தி நானூறுரூவா பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உலருண பொருட்களை வாங்க வந்திருக்கோம். இதை வாங்கிட்டு போக போகிறோம். அவங்ககிட்ட போயிட்டு மீதமுள்ள ஏழாயிரத்தி நானூறுரூவாய் கொடுக்க போகிறோம். சரி, ஓகே. எல்லாம் போட்டாச்சு என்னண்ணா?
எல்லாம் போட்டாச்சு.
கொஞ்சம் சொல்லுங்களேன் என்னென்ன போட்டீங்கன்றது.
அரிசி அஞ்சு கிலோ, சோயா அரை கிலோ, வெள்ளைச்சீனி மூணு கிலோ, கோதுமை மாவு மூணு கிலோ, அங்கர் ரெண்டு, தேயிலை கால் கிலோ, கோல்டு மாரியில் ரெண்டு.
அங்கே இதுக்குள்ள வச்சா?
அடுத்து க்ரீம் கிரேக்கரில் உண்டு, கஸ்டர்ட் க்ரீமில் உண்டு, பருப்பு ஒன்றரை கிலோ. அடுத்து வெல்வெட் சோப்பில் மூணு, தமிழ் மீல் பேக்கில் ரெண்டு, க்ளோகாட் க்ளோவில் உண்டு, பனடோ காட்டில் ரெண்டு, சித்தாலேப்பு உண்டு, ஜோஜோ இது வெனிலாவில் உண்டு.
சரி, ஓகேண்ணா. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
பத்தாயிரம் ரூபா இருக்குது.
ஓகே, சரி, ஓகே, நன்றி அண்ணா. சரி, okay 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 thank you. பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். அப்போ அதை தொடர்ந்து மிச்சமாக வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஏழாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. இதை வந்து அக்கடாயில் கொடுத்து போட்டு போகிறோம். நாங்கள் இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் பண்ணி.
ஏழாயிரத்தி நானூறு ரூபா இருக்குது.
ஏழாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. என்ன சொன்னால் மொத்தமாக வந்து பதினேழாயிரத்தி நானூறுவா கொண்டு வந்தால் நீங்கள் செலவழிச்சு போட்டுறீங்கன்றதுக்காக வேண்டிய நாங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள உணவுப் பொருட்கள் வாங்கிட்டு ஏதோ ஒரு தேவை ஏற்படும் ஒரு இந்த ஒரு பணத்தை வச்சு கொள்ளுங்கக்கா. இந்த இருக்க அந்த பொருட்கள் வாங்கிறதுக்குரிய பில் பத்தாயிரம் இந்தாங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. இந்த உதவியை செய்த அமெரிக்காவிலிருந்து செபஸ்டியன் அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு கடவுளை பிரார்த்திக்கிறேன், நீரோடி காலம் வாழ வேணும் என்று.
என்ன சொன்னாக்கா உண்மையிலே வந்து இந்த வீடியோ அவங்க பார்த்து கொண்டு இருப்பாங்க. அடுத்த கட்டமாக உங்களை பார்த்துட்டு சில டைம் அவங்களே தோணி வசதியை செய்து தரலாம், இல்லை பார்த்து கொண்டிருக்கிற வேறு உறவுகளையும் செய்து தரலாம். அப்போ என்ன
உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
இது வரைக்கும் உங்களுக்கு யாராவது வந்து இப்போ உதவி செய்திருக்காங்களாக்கா?
இந்த வெள்ளம் வந்ததுக்கு ஊருக்குள்ளேயே நிறைய பேர் செய்திருக்காங்க.
ம்
எங்களோட ஊருக்குள்ளேயே செய்தவங்க, காசு கொண்டு வந்தவங்க, சாமான் கொண்டு வந்தவங்க.
ம்
அப்படி
சரியாக்கா, குளறாதீங்க, கவனமாக பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளுங்க. வளர்ச்சி ஃபுல்லாக தண்ணி நிற்கி இந்த குடில் வீட்டில் இருந்தது எங்களுக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் எங்களுக்கு தண்ணிக்குள்ளே கால் வச்சுட்டு வந்ததுக்கே காலையில் ஒரு மாதிரியா இருக்குது. அதாவது எங்களாலே முடியாமல் இருக்குது. ஆனால் தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சரியான வருத்தம். அஸ்மா ரெண்டு பேருக்கும், அவருக்கும் எனக்கும் சரியான வருத்தம்.
சின்ன இந்த பிள்ளைகளுக்கு.
காசு கட்டி மருந்து எடுத்தா தான் விடும்.
ஆ
இந்த நாளைக்குள்ளேயே நிறைய திறக்க ஒவ்வொரு நாளும் அஸ்மா வர துவங்கிட்டு இழுக்க.
சரி ம் சரியா, கொண்டு கொஞ்சம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறவங்க உதவி செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். அண்ணா போய்ட்டு விட்டாருண்ணா. இந்த பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ம் இப்போ தோணி வாங்கி தந்தால் நீங்கள் இப்போ உங்களோட வாழ்வாதாரத்தை நடத்தி கொள்வீங்களா?
நன்றி சொல்கிறேன். ஆமாம்.
சில டைம் நீங்கள் தோணியை விற்று போட்டு நீங்கள் வேலையை பார்த்தீங்களா?
அப்படி அப்படி வைக்க மாட்டாங்க.
ம் ம்
நம்ம வீட்டு நம்ம வச்சு பாய் பண்ணாது. இந்த வந்து பக்கத்தில் இருக்குது, எங்கள் ஆறு இருக்குது.
ஆ
நம்ம பக்கத்தில் தொழில் செய்கிற மாதிரி எனக்கு இருக்கணும்.
ஆ
வாடகைக்கு தோணி எடுத்து எடுத்து நாங்கள் எடுத்து நான் நான் போட்டேன். நான் வாடகைக்கு எடுத்துருது.
ஆ
இப்போ இப்போ தோணி கடை இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க வாடகைக்கும் கூட.
ம் சரி, ஓகே. நான் ஒன்றும் யோசிக்காதீங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்குறோம். உண்மையிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா பனி வெயிலுன்னு பாராமல் நிறைய கஷ்டப்பட்டு இந்த பணத்தை வந்து அனுப்புகிறாங்க. ஏண்டா இப்போ வந்து யூரோப் கண்ட்ரிகளில் வந்து ஃபுல்லாக வந்து இப்போ பனி காலங்கள், பனி வந்து கடுமையாக பெய்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, சின்ன டைம். அப்போ எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, தம்பி உதடு படிச்சுது, கை படிச்சுது, சத்தம் வருது நகத்துக்குள்ளாலாம் அப்படின்ற மாதிரிலாம். அப்போ அவ்வளோ கஷ்டத்தையும் மத்தியில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அவங்க அந்த பணத்தை எங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்காங்க. உண்மையில அந்த உறவுகளுக்கு கோடான கோடி நன்றிகள். அந்த உதவி செய்கிற அந்த உறவுகளுக்கு, நம்முடைய வீடியோ பகிர்ற அந்த உறவுகளுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக முடிஞ்சவங்க இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்புக்காக, ஒரு வாழ்வாதாரத்துக்காக ஒரு தோணி வசதியை செய்து கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக கொடுங்க. நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கோம். நாங்கள் தண்ணிக்குள்ளே போக போகிறோம். தண்ணிக்குள்ளே போயிட்டு முன்னுக்கு இருந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோமா? சரியா? சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோமா?
வாரமா, பாய் பாய். ஆ பாய் பாய் பாய். ஓகே சரி, ஓகே. பார்த்துட்டு இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.